வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு சின்ன ஒரு வீடியோ போட இருக்கிறேன். இந்த கேமராமேன் இல்லை, நான் தான் தனியாக வீடியோ பிடிச்சி எல்லாம் செய்ய வேண்டி இருக்கிறபடியால் உங்களுக்கு நான் இது என்ன செய்கிறேன்றதை சொல்லி காட்டுறேன். என்னென்ன சாமான்டா, இது அரைச்சரைச்சி, அடுத்தது வெங்காயம், இஞ்சி, உள்ளி, சீரக மிளகெல்லாம் போட்டு உப்பும் போட்டு பிசைகிறேன். அதுக்கப்புறமா என்ன செய்ய போகிறேன்னா, இந்த குடமிளகாய் இது வந்து இதுக்குள்ளே இதை திணிச்சு கறி வைக்க போகிறேன். என்ன எப்படி செய்ய போகிறேன்றதை பாருங்க. நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன், ஸ்டாண்டில் வச்சுக்கிறேன். உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ எனக்கு தெரியாது, தெரியுமென்று தான் நான் நினைக்கிறேன். இதை இதுக்குள்ளே இப்படி நல்லா அமுக்கி அடைஞ்சி வைப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நான் ஒன்று ஒன்றா போட போகிறேன். இதுக்குள்ளே இந்த அடையை வச்சுருக்கிறேன். இந்த கொதிக்கிற தண்ணிக்குள்ளே போட்டு 10 நிமிஷம் மூடி அவிய வைப்போம். அவிய வச்ச பிறகு திரும்ப இதை ஒரு கறியாக்க போகிறேன். என்னோட கூட இருங்கோ வாருங்க. குட்டியாக வெட்டி வச்சுக்கிறோம். என்ன செய்ய போகிறோன்னு பாருங்கோ. இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு விட்டோம்னா கறியாக கரைஞ்சிடும். வதக்கித்தான் போட போகிறேன். அடுத்தது கொஞ்சம் வெங்காயம் இங்கே பாருங்க வெட்டி வச்சுக்கிறேன். எல்லாம் தனியாக ஒரு கையால் செய்ய கஷ்டமாக இருக்குது, அதனால் உங்களுக்கு காட்டுறேன். வெங்காயம் அதுபோல் இங்கே கொஞ்சம் புள்ளி மிளகு, சீரகம், வளமையாக எல்லாம் போடுறானே அதை போட்டிருக்கேன். இது என்னமா இருக்குன்றதை பார்ப்போம். ஏற்றி விடணும் இனிமேட்ட பக்கம். 10 மினிட்ஸ் முடிஞ்சது. இப்போ நாங்கள் இதை அந்த தண்ணியை விட்டு எடுப்போம். எடுத்து இங்கே வைப்போம். ஸோ தண்ணியை விட்டு எடுத்துட்டேன் பாருங்கள். இனி நாங்கள் தாளிக்க வேணும். அதுக்கேற்ற இதுகளை கொண்டு வர செய்வோம். போட்டிருக்கிறேன் வதக்கிறதுக்கு, தாளிக்கிறதுக்கு.
அதுக்குள்ளே இந்த ஆனியன் எல்லாம் போடுவோம். ஆனியன், இந்த அரைச்சி வச்ச இது சீரக மிளகாய் கொஞ்சம் வதங்கி வரட்டும். பாருங்க, இது கொஞ்சம் வதங்கி வர்றதுக்கு ஒவ்வொரு பெப்பரோனியும் வைப்போம். அதுக்கு எண்ணெய் உள்ளுக்கு வராதபடிக்கு நாங்கள் செய்ய வேணும். இப்போ பாருங்க பிள்ளைகளா, நல்லா பொரிஞ்சு வந்துட்டுது. இதை நாங்கள் வேறொரு சட்டிக்குள்ளே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். இது பாருங்க, நான் இங்கே எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இதுக்குள்ளே கொஞ்சம் வெந்தயம் போடுவோம். சரியா? வெந்தயத்தை போட்டுட்டு கொஞ்சம் மிளகாத்தூள், வறுத்து வச்ச மிளகாத்தூள் ரெண்டையும் போட்டு நாங்கள் வதக்குவோம். தண்ணி ஊற விட்டு நான் இந்த தக்காளி பழத்தோடு சேர்த்து வதக்குவோம். கணக்கா தேவையில்லை, அது தக்காளி பழம் புளிக்கும் தானே. அப்போ நான் கொஞ்சமாக போட்டேன். உப்பு போடுறேன் பாருங்க. அதுக்கும் உப்பு போட்டு தான் வச்சேன்னா கொஞ்சம் இந்த தண்ணி கலவாக போடுவோம். இது நல்லா மூடி வச்சு கொதிக்க வைப்போம். இப்போ கிரேவி வந்து ரெடி பண்ணிட்டேன். இந்த கிரேவியை வந்து இந்த சட்டிக்கு போடணும். ஏன்னா அது வந்து நாங்கள் பொரித்து எடுத்துட்டோம் தானே, திரும்ப எடுத்தால் உடைஞ்சு போகும். இப்போ கிரேவியை இதில் விடுவோம். ஓகே, அப்படி இருக்குது. நான் உங்களை என்கரேஜ் பண்ணுறதுக்காக இந்த கறி வச்சேன். நான் நீங்களும் என்ன மாதிரி என்றதை செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் போடுங்க. மிகவும் அருமையான சுவையான சத்துள்ள உணவு. இதுக்குள்ளே இந்த மிளகாய்க்குள்ளே பாருங்கள், இறைச்சி துணிச்சு வச்சிருக்கிறேன். நல்லா அரிஞ்சு அவிச்சு போட்டு திரும்ப வதக்கி எண்ணெயில் வதக்கி இது குழம்பு செய்திருக்கிறேன். எப்படி இருக்குது? நல்லா சுவையாக இருக்கும். இது புட்டோட சாப்பிட்லாம், ரைஸோடு சாப்பிட்லாம், ரொட்டியோடு சாப்பிட்லாம், எதோடையும் சாப்பிட்லாம். நான் இன்றைக்கு இரவுக்கு இது செய்தேன். இது வந்து நாங்கள் புட்டோட தான் சாப்பிடுவோம். நீங்களும் இது போல் செய்து பாருங்கள்.
இதை நான் உங்களுக்கு உற்சாகப்படுத்துறதுக்காக ஒரு வார்த்தையை சொல்கிறேன். வேதத்திலே zephaniah என்ற ஒரு புத்தகம் இருக்குது. அதில் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார், அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார், அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார். எப்படி இருக்கணும்? நாங்கள் ஆண்டவருக்கு உண்மையாய் உத்தமமாய் நடக்கும்போது ஆண்டவர் இப்படி செய்வார். நீங்கள் இந்த வசனத்தை தியானிங்கோ, உங்கள் வாழ்க்கையிலே இதை கடைப்பிடிங்கோ. நீங்கள் உண்மையும் உத்தமமாய் நடக்கும்போது, இந்த வேதத்துக்கு கீழ்ப்படிந்து, இந்த சத்திய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது கர்த்தர் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். பாருங்க, இப்போ இந்த கறி நல்ல ஸ்மெல்லாக இருக்குது, நல்ல நான் நினைக்கிறேன் நல்ல டேஸ்டியாயும் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. எப்பொழுதும் மனமகிழ்ச்சியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. அதான் நமக்கு பலன். எப்பொழுதும் வருத்தம் துன்பம் என்று சொல்லி நாங்கள் வருத்தத்துக்கே இடம் கொடுக்காதபடிக்கு அதையெல்லாம் ஒரு பக்கத்தில் மூட்டை கட்டி வச்சுட்டு இது நாங்கள் சந்தோஷமாக இருக்கும்போது கர்த்தர் எங்களை பார்த்து ஆசீர்வதிப்பார். நான் சொன்ன வேத வசனத்தின்படி உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். நானும் இப்போ உங்களிடமிருந்து விடைபெற போகிறேன். Okay, God bless you. Stay happy.